அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. கனவுகள் மூலமாக நற்செய்திகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றதா என்று ஒரு சகோதரர் கேட்கிறார். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நற்செய்திகளை சொல்லக்கூடிய கனவுகளை தவிர நுபுவத்தில், அதாவது இறை செய்தியில் வேறு எதுவும் எஞ்சி இருக்கவில்லை என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி புகாரி எனும் ஹதீஸ் நூலில் 6990வது எண்ணில் இடம்பெற்றிருக்கிறது. இந்த ஹதீஸை அடிப்படையாக வைத்து பார்க்கும் பொழுது கனவுகள் மூலமாக நற்செய்திகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. நற்செய்திகளை சொல்லுவதற்காக மட்டும்தான் கனவுகள் வரும் என்று தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது. கனவுகள் என்பது பல வகை. அவற்றுள் நற்செய்திகளை சொல்லக்கூடிய கனவுகளும் இருக்கும் என்பதை விளங்கிக் கொள்வதுதான் குழப்பத்திற்கு தீர்வாக அமையும் என்பதே இந்த கேள்விக்கான தெளிவு. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.